மலேசியாவில் நடைபெற்ற ஆசியாவின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தின் ஒரு பகுதியாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹெரத் மற்றும் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி இடையே சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு மற்றும் மூலோபாய ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இரு வெளியுறவு அமைச்சர்களுக்கும் இடையிலான சந்திப்பின் போது இலங்கைக்கும் சீனாவிற்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவு நாட்டின் வளர்ச்சி மற்றும் பிராந்திய ஒத்துழைப்புக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியுள்ளது என்றும் அமைச்சர் விஜித ஹெரத் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
வர்த்தகம், முதலீடு, உட்கட்டமைப்பு அபிவிருத்தி மற்றும் கடல்சார் விவகாரங்கள் போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்த இலங்கையின் தயார் நிலையை அவர் இதன்போது வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இந்த சந்திப்பின் போது ஒப்புக்கொள்ளப்பட்ட பொதுவான தொலைநோக்கு பார்வையை செயல்படுத்த சீனாவுடன் நெருக்கமாக பணியாற்ற இலங்கை ஆர்வமாக இருப்பதாகவும் அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் பிராந்திய ஒத்துழைப்புக்கு மூலோபாய மதிப்புள்ள கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகம் உள்ளிட்ட பட்டுப்பாதை வழித்தட முயற்சியின் கீழ் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை விரைவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தையும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி, டிஜிட்டல் பொருளாதாரம், விவசாயம் மற்றும் கடல்சார் துறை போன்ற அதிநவீன துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்தும் இரு தரப்பினரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுடன் சீனாவின் ஒத்துழைப்பை தொடர்ந்து எதிர்பார்ப்பதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.